வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் நிறைய எதிரிகளை சம்பாரிச்சிட்டேங்க. அதேமாரி ஒரு சில பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத நோயால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இல்லை ஒரு சில பேருக்கு மன அமைதி இல்லைங்க, மன பயத்தோடையே நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எப்போ எது நடக்கும்னே எனக்கு தெரியலிங்க அப்படின்னு கஷ்டப்படுறவங்களும், எனக்கு ஒரு வீடு வாசல் கூட அமைய மாட்டேங்குதுங்க, செல்வம் கூட என்கிட்ட சேர மாட்டேங்குதுன்னு இப்படி எந்த கஷ்டங்க இருந்தாலுங்க தொடர்ந்து ஒரு 48 நாள் இந்த சக்தி வாய்ந்த மகா மந்திரத்தை படித்தாலே போதுங்க. முருகப்பெருமானோட அருளை மிக வேகமாக பெறவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இது. நாளையிலேருந்து ஆரம்பிங்க வளர்பிறை சுக்கிர வாரம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு இதை நீங்கள் படிச்சுட்டு வந்தாலே போதுங்க, உங்கள் தலையெழுத்தே மாற்றும் சக்தி உடையது தான் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய வேல்மாறல்.
எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதலை படிச்சுட்டு வரும்போது கடனெல்லாம்
முருகப்பெருமானை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டு படிச்சுட்டு வாங்க, நிச்சயம் உங்க நிலைமை மாறத கூட பார்ப்பீங்க.
அருள் புரிவாருங்க. இந்த 4 வரியை சொல்லிட்டு கவசமா
இருந்து நீங்கள் எங்க வெளியில போனாலும் சரி,
தொடர்ந்து ஒரு 15 நாள் படிச்சுட்டு வரும்போது எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலிருந்து
போங்க, கவசமா இந்த வேல்மாறல் துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும்.
துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும்.
நம்பிக்கையோடு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கையோடு படிங்க, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.